காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் கவிதை வடிவில். இயற்றியவர் கவிஞர் அறவாழி வ தி சுப்பையா, வாழவல்லான். பிள்ளையார்பட்டி வாழ் கற்பக விநாயகர் மற்றும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் திருப்பாதங்களில் சமர்ப்பணம். ஆசிரியர் குறிப்பு: காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை காவியமாக கவிதை வடிவில் இயற்றியுள்ளார் கவிஞர் அறவாழி வ தி சுப்பையா அவர்கள். இவர் தூத்துக்குடி மாவட்டம் வாழவல்லான் கிராமத்தில் பிறந்தவர். இளமையிலேயே கல்வியில் மிகச் சிறந்த மாணாக்கராக திகழ்ந்தவர். இயல் இசை நாடகத்தில் இயல்பாகவே நாட்டம் கொண்டவர். அதுவே இவரை தமிழின் மீது தீரா காதல் கொண்ட சிறந்த மரபு கவிஞராக்கியது. இன்றைய காலகட்டத்தில் மரபு கவிதைகள் எழுத தெரிந்தவர்களில் இவரது கவிதைகள் தனித்துவம் வாய்ந்தவை. தனது துணைவியார் திருமதி சு பத்மாவதி அவர்களின் அளப்பரிய தூண்டுதலோடு ஏராளமான கவிதைகளை எழுதியுள்ளார். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மற்றும் திருச்செந்தூர் முருகப்பெருமாள் அருளுடன் எமது தந்தையாரின் கவிதைகளை இணையதள வலை ஒளியில் வெளியிடும் முயற்சி காணப்படுகிறது. மென்மேலும் பல வெளியிட தயாராக உள்ளன. வாழவல்லான் கவிஞர் திரு அறவாழி வ தி சுப்பையா அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையில் கண்காணிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். தற்பொழுது தூத்துக்குடியில் வசித்து வரும் இவர் கடந்த காலங்களில் ஏராளமான பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் கவியரங்குகளில் கலந்து கொண்டுள்ளார். எமது தந்தையாரின் கவிப்பணி சிறக்க வாழ்த்துகிறோம். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் என்ற இக்காவியம் பத்து பாகங்களை கொண்டது. ஒவ்வொரு பாகமும் சராசரியாக இருநூறு பாடல்களை உள்ளடக்கியதாக கவிஞர் இயற்றியுள்ளார். மொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூற்றி ரெண்டு பாடல்கள் உள்ளன. இவற்றை இணைய வழி மூலமாக வலை ஒளியில் வெளியிட உள்ளோம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நம் நாட்டிற்கு கிடைத்த மிக பெரிய வரப்பிரசாதம். கர்ம வீரரின் காவியத்தை வெளியிடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இயற்கை உலகத்தின் உச்சிமலை இமயமாமே உன்னதத்தின் புகழ் சூடும் வெள்ளி போல மலை உச்சில் படர்ந்திருக்கும் பனியின் வெண்மை மக்கள் எல்லாம் வியந்திடுவார் மலையின் தன்மை. பல மக்கள் காஷ்மீரில் பனியின் மீதும் பல காலம் வாழ்க்கையினை ஓட்டி வாரார். அழகான மேனி கொண்ட காஷ்மீர் மக்கள் அழகு ரோஜா பூக்களோடும் ஆப்பிளோடும் சொகுசோடு சொர்க்கமாக வாழ்ந்து வர்றார். சொல்வதற்கும் மலை வளத்தை பார்ப்பதற்கும் வெகுவாக ஆனந்தம் பொங்குதையா. விறுவிறுப்பு மேனி கொள்ள கோடை காலம் தகுதியான தங்குதளம் பல உண்டங்கே. தரணையதன் பிரயாணி தங்குவார்கள். மிகுதியாக சொகுசதனை அனுபவிப்பார். மேன்மை மிகு இயற்கை வளம் புகழ்ந்து செல்வார். மெச்சுமாறு உச்சிமலை மீது நல்ல மேன்மை கொள்ளும் ஆறு பல ஓ தோன்றி ஓடி அச்சமின்றி சச்சரவு ஏதுமின்றி அருவியாக பெருகி துள்ளி நெளிந்து ஓடி மிச்சமாக வெள்ளமாக பள்ளம் நாடி மிகுதியான நீரை ஆங்கே மக்களுக்கு கச்சிதமாய் வழங்கி வளம் கொளிக்குதையா. கால நீரும் கனல் உருக்கும் பனியின் நீரும் காலமெல்லாம் நீரோடும் வியப்பு காண்பீர். கண்கொள்ளா காட்சியதை வியந்து செல்வீர். நீளமான கங்கை அங்கே பாய்ந்து செல்லும் நீர் வளத்தை நேர்முகமாய் காணச் செல்வீர். ஆழமான கங்கையோடு அநேக ஆறு ஆடியோடும் அழகையுமே நாடி பார்ப்பீர். சூழவுள்ள இயற்கை அதன் வளங்களையும் சுற்றியங்கு திரிவேணி சங்கமத்தை கண்டு நீராடி மகிழ்ந்து கொண்டு மேலும் காண வேண்டிய தலம் அனைத்தும் அங்கே கண்டு என்றென்றும் இன்பமாக இயற்கை கண்டு எழில் கொளிக்கும் வளமெல்லாம் கண்டு கொண்டு மன்றதனுள் சென்ற இடமெல்லாம் நன்றாய் மன நிறைவு கொள்கின்ற தலமாய் சென்று இன்புற்று அமைதியாக வாழ எண்ணி இன்று வரை நாம் வாழும் நமது நாடு பாரத நாட்டின் நிலைமை. இந்தியாவின் வட எல்லை இமாலயம் காண். இதன் தெற்கு எல்லையது குமரி கன்னி. சொந்தமான முக்கடலுள் மேற்கில் அங்கு சொகுசு அரபிக் கடல் காண்போம். சொர்க்க போகம் சுந்தரமாய் கேரளமும் கிழக்கில் அங்கே சுதந்திரமாய் அலை வீசி சொர்ண வண்ணம் அந்தரத்தில் ஒளிர வங்கக்கடலை காண்போம். அதன் தெற்கே மன்னார் வளைகுடாவாம். தென்கடல்தான் இந்து மகா சமுத்திரம் காண். தெளி நீர் கொள் ஆழ் கடல்கள் ஐந்தில் ஒன்று பன்மொழிகள் பல்வளமும் கொண்ட நாடு பாரதமாம். பாரில் என்றும் சிறந்த நாடு தென்னாடும் வடநாடும் கொண்ட நல்ல திருநாடு எங்களது பாரத நாடு. நன்னீரும் பன்னீரும் கொண்ட ஆறு நாடெல்லாம் பாய்கின்ற நல்ல நாடு. இந்நாட்டை முன்னூறு ஆண்டு காலம் அந்நியர்கள் ஆண்டதாலே அடிமையானோம். நன்னாடாம் நம் நாட்டை மீட்பதற்கும் நமது அடிமை விடுதலையில் முடிவதற்கும் தென்னாடும் வடநாடும் இணைந்து நின்று தீயவரை ஓட்டுவதற்கு திரண்டு வந்து தொன்மை வளம் கொண்ட நாட்டை சுதந்திரத்தில் என்றும் ஆக்க இயக்கமாக போராட்டத்தில் நம் நாட்டின் தியாகசீலர் ஈடுபட்டார். நலன் யாவும் துறந்து நாட்டு விடுதலைக்காய் ஐம்பொறியும் அடக்கி அங்கே உழைத்து வந்தார். அல்லலோடு அல்லு பகல் பாடுபட்டார். செம்மையான இயக்கமோடு சேர்ந்து இயங்கி சீரிய நல் விடுதலைக்கு செயலும் பட்டார். வம்பு செய்து நம்மை அடிமை செய்திட்ட வம்பர்கள் அந்நியரை ஓட்ட நாமும் அல்லுபகல் பாடுபட்டோம். அயராமல் தான் அழகு பொருள் வளம் கொழித்து செழுமை கொண்ட சொல்வதற்கே மகிழ்வு பூக்கும் சொர்ண பூமி, சொர்க்கபோக சுகமளிக்கும் சொகுசு பூமி, பல்வளமும் நல்வளமும் பல்கி நிற்கும் பரதகண்ட விடுதலைக்கு பாடுபட்டோம். வல்லுநர்கள் பல்லோர் வாழும் நல்ல வலுமிக்க பலம் கொண்ட மக்கள் கொண்டோம். ஒற்றுமையை உருவாக்க பற்று வைத்து ஓர் அணியாய் திரண்டு நின்று உரிமையோடு கற்றறிவு பெற்றுக்கொள்ள கடுமையாக களமிறங்கி உழைத்து நிற்க கருவாய் எண்ணி உற்று நோக்கும் உளம் கொண்டு உரிமை மீட்க ஓர் இனம் போல் அன்பு கொண்டு உறுதி பூண்டு உற்றோரும் மற்றோரும் உரிமை கொண்ட உலகில் உள்ள இந்தியர்கள் உணர்வு கொண்டார். நீர் வளம் கங்கையோடு பிரம்மபுத்திராவும் அங்கே கலகலப்பாய் பாய்ந்தோடும் நல்ல ஆறு தங்கம் போல் கோதாவரி கிருஷ்ணாவும் தகுதியுடைய ஆறு பல தவழ்ந்து ஓடி வங்கமெல்லாம் மகாநதியோடு வங்கம் சேரும். பல்வளமும் நீர்வளத்தால் பல்கும் நாடு அங்கமாக நர்மதையும் தப்தியாறும் அழகுடனே பாய்ந்து மேற்கே அரபி சேரும். காவிரி தென் வடபெண்ணை பாலாரோடு கான் வைகை பொருணையாறும் கருணையோடு பூவிரித்த கோலமாக புனிதமாக பொன்விளையச் செய்து வங்கம் புகுந்தோடும். நாவிரித்து பாடுதற்கு நல்ல ஆறு நலமுடனே பாய்ந்து வலை வயல் செழிக்கச் செய்யும். ஆவினமும் மேய்ந்து பால் அளிக்கும் நாடு அளவிலா சோலை வளம் கொழிக்கும் நாடு. தமிழ்நாடும் விருதுநகரும். இந்தியாவின் தென்கோடி இருக்கும் நாடு எழில் கொழிக்கும் தமிழ்நாடு என்ற நாடாம். இந்நாட்டின் தெற்கில் உள்ள ஏற்றமான எழில் நகர்தான் விருதுநகர். வணிகர் வாழும் நன்னகராம். வியாபாரம் சிறப்பாய் ஓங்கி நாள்தோறும் நடக்கின்ற நல்ல சந்தை. பன்னாட்டார் மொத்தமாக தானியத்தை பல்முதலில் கொள்முதல்தான் பண்ணுவார்கள்.
விருதுநகரில் பிறந்த காமராஜர். இப்படிப்பட்ட நகரத்தில் பிறந்தவர்தான் இருள் போக்க எழுந்து வந்த காமராஜர். அப்பட்டமாக வணிகத்தில் இன்று அருளோடு கொடி கட்டி பறக்கும் நல்ல செப்பு போன்ற சிறப்பான நாடார் மக்கள் சிறந்தோங்கும் குலத்தினிலே அவதரித்தார். அப்படிப்பட்ட அருளாளர் பிறப்பு பற்றி அருமையாக தெரிந்து கொள்வீர் அன்பு மக்கள். படைப்புக்கு கடவுளான பிரம்மதேவன் பல்லாற்று புனித நீரை எடுத்து மக்கள் நடை உடை பாவனைகளது நல்ல பண்பு நலன்களோடு பலன்களையும் நனைத்து சேர்த்து படையலிட்டு பயன்படவே மனத்தை சேர்த்து பசை போட்டு பிசைந்தெடுத்து வனைந்து பண்ணி படைத்திட்ட பாண்டமான உருவந்தானே பவுன் போன்று மின்னுகின்ற காமராசர். பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அவதரித்தார் காமராசர் அவனிதன்னில். தாயினது பெயரோ சிவகாமியாகும், தந்தை பெயரோ குமாரசாமியாகும். தேயினுமே மீண்டு மீண்டும் முழுமையாகும் தெளி நிலவின் தன்மை போலே ஒளியாயாகி தீயினாலே புடம் போட்ட நாடார் வாழும் தென்னகத்தின் விருதுநகர் பிறந்த ஊராம். வேளாண்மை மிகுதியான தமிழன் நாட்டில் விருதுநகர் வியாபாரம் வெற்றி சூடும். மேலான குடும்பம் என்று சிறப்பு பெற்ற மேகவர்ண குடும்பத்தின் மேன்மை தந்தை ஆளான ஆளாக விளங்கி வந்த அருமையான குமாரசாமி நாடார் ஆவார். மேலாண்மை மிக்குற்ற நாட்டாமையாம் மேன்மை மிகு சுலோச்சனா நாடார் மகள்தான் சிவகாமி அம்மையார்தான் சிறப்பு மிக்க செம்மைமிகு காமராஜின் தாயார் ஆவார். சிவனாரின் சக்தியான சிறப்பு பெற்ற சீர் மிகுந்த பார்வதியே பாட்டியாவார். தவத்தினாலே சிவகாமி பெற்ற பிள்ளை தவழ்ந்ததங்கே பாட்டியது வீட்டில்தானே. பவளவாயால் பாட்டியவள் பகரும் சொற்கள் பளபளக்க பாலனுள்ளம் உவகை கொள்ளும். பாட்டியவள் மடிதனிலே பாலன் துள்ளி பதுமை போல விளையாடி மகிழ்ந்திருந்தான். ஊட்டுகின்ற பாட்டியிடம் ஒளிமுகத்தால் உளம் மகிழ சிரித்திடுவான். கலகலப்பாய் ஆட்டமாடி உடல் மிதித்து அழகு பாதம் அசைந்திடவே அதில் இருந்த சதங்கை தன்னின் பாட்டு போன்ற ஒலியோசை சிதறி ஓட பாட்டியோடு பார்த்தவரும் கேட்டு நின்றார். கிருகிருத்து உளம் நெகிழ்ந்து பூரிப்பெய்தார். கிண்கிணியின் மென்மையான இனிய ஓசை சுறுசுறுப்பாய் தாளமோடு துள்ளி ஓடும் சுந்தரத்தின் மகிமையதை உணர்ந்த மக்கள் நறுமணமாய் அருமாந்த காமராசர் நடனமது புரிவதைத்தான் கண்டுகொண்டு அருமையான செல்ல பிள்ளை அகிலம் போற்ற ஆளுமையின் திறமை கொண்டு நாட்டை ஆளும் என்றன்றே சொன்ன மொழி இலங்கிற்றன்றோ. இன்னமுதும் கழிதேனும் இனிப்பு என்றால் அன்றந்த குழந்தை மொழி மழலையாகும். அருமை இசை தருகின்ற குழலும் யாழும் என்றும் அதற்கு ஈடு இல்லை இனிமை தன்னில். ஏற்றம் கொள் இசை ஓசை எழுப்பி நிற்கும் இன்னிசையின் கருவியெல்லாம் அதற்கு ஈடு இல்லை என்பது அறிந்து கொள்வீர் இனிய மக்கள். காமராஜர் காவியம் ஒரு அமர ஓவியம் தொடரும். நன்றி.